மூன்றாவது வகை தௌஹீத் அல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். ரெண்டு வார்த்தைகள் இருக்குது. அல் அஸ்மா என்று சொன்னா பெயர்கள். இந்த அல் அஸ்மாங்கிற வார்த்தை வேற எங்கேயோ நீங்க கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் வருதா? கேட்டா ஆமா, எங்க அக்கா பேரு அஸ்மா, என் தங்கச்சி பேரு அஸ்மா, அந்த அஸ்மாவை நான் கேட்கல. அல் அஸ்மா உல் ஹுஸ்னா யாருடைய பெயர்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெயர்கள். அந்த நம்பிக்கை இருக்கே, அல்லாஹ்வுக்கு மிக அழகான பெயர்கள் உண்டு. அதான் அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல் அஸ்மா என்ற பெயர்கள். அல் ஹுஸ்னா என்று சொன்னா மிக அழகானதுன்னு அர்த்தம். அல் அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிற மிக அழகான பெயர்களாக அல்லாஹ் தனக்கு என்னென்ன பெயர்களை சொல்லியிருக்கிறானோ அந்த பெயர்கள் அனைத்தையும் நம்பிக்கை கொள்வதுதான் தௌஹீதுல் அஸ்மா வஸ் சிஃபாத். சிஃபாத்னா பண்புகள், தன்மைகள், அட்ரிபியூட்ஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஒவ்வொரு பெயரில் அல்லாஹ்வுடைய பண்பு சொல்லப்பட்டிருக்குது. அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய என்ன பண்பு தெரிஞ்சுக்கிறோம்? ரஹம் செய்யக்கூடியவன். ரஹ்மத்துங்கிற பண்பு அல்லாஹ்ட்ட உண்டு. ரஹ்மத்னா கருணை, அன்பு. அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிற ரெண்டு பேர்லயும் அல்லாஹ்வுடைய பண்பு ரஹ்மத்துங்கிற பண்பு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் சிஃபத்துன்னு சொல்றது. சிஃபாத்துங்கிறது ப்ளூரல், சிஃபத் சிங்குலர், சிஃபாத் ப்ளூரல். அப்போ அல்லாஹ்வுடைய பெயர்கள் அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய பண்புகள் சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அதுக்கு அர்த்தம் அதுதான். அல்லாஹ் தஆலாவை அஸ்-சமத் அப்படின்னு சொல்றோம்னா எந்த தேவையும் இல்லாதவன் அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய பண்புல என்ன ஒரு பண்புனா அல்லாஹ்வுக்கு தேவைகள் இல்லை, நீட்ஸ் இல்லை. தேவைகள்லாம் நமக்கு தான் இருக்குது. நமக்கு இது வேணும் அது வேணும், பல தேவைகள் இருக்குது. நமக்கு பசிக்குது, சாப்பாடு தேவை. தாகம் எடுக்குது, தண்ணீர் தேவை. ரொம்ப சோர்வா இருக்குது, தூக்கம் தேவை. படுக்கிறதுக்கு படுக்கை தேவை, தங்கறதுக்கு வீடு தேவை. இப்படி பல தேவைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். உடம்பு சரியில்லை, நிவாரணம் தேவை, மருந்து தேவை. இப்படி தேவைகள் நமக்கு இருக்குதே, அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு எதுவும் இல்லை. அவன் தான் அஸ்-சமது. அஸ்-சமதுங்கிறது அல்லாஹ்வுடைய ஒரு பெயர் தானே. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது. அப்ப அல்லாஹ் சமதாக இருக்கிறான், தேவையற்றவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பெயர் தான். அதை நம்ம நம்புகிறோம். அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்றும் நம்புகிறோம். இன்னும் சொல்ல போனா நம்முடைய இபாதத்துகள் கூட அல்லாஹ்வுக்கு தேவையில்லை.
உண்மையில் நாம் செய்யக்கூடிய இபாதத்தால் நமக்குத்தான் நன்மை, அது நமக்கு தான் தேவை. அல்லாஹ்வுக்கு நம்மிடம் எந்த தேவையுமே இல்லை. அல்லாஹ் சமது. இப்ப கவனிங்க, அல்லாஹ்வுடைய பெயர்களாக பண்புகளாக என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதோ குர்ஆனிலோ ஹதீஸ்களிலோ, அதை எல்லாவற்றையும் அப்படி அவனுக்கு மட்டும் உண்டுங்கிறதும் அவனுக்கு இணையா வேறு யாருக்கு அது இல்லைன்னு நம்பணும். அந்த பண்புகள், அதுதான் தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அப்ப இந்த நம்பிக்கை இருக்குது, இது தௌஹீதுடைய மூன்றாவது வகையான நம்பிக்கை.